துலாம் ராசி நண்பர்களுக்கு வணக்கம். 2024 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024 புத்தாண்டு பிறந்ததில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை தந்து ஏற்றம் தரக்கூடிய நல்ல ஆண்டாக அமைந்துள்ளது. துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் மாற்றம், முன்னேற்றம், வேலை மாற்றம், அதன் மூலம் முன்னேற்றம், புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய செயல்பாடுகள், அதன் மூலம் மனதுக்கு நிறைவான முன்னேற்றம் ஏற்பட்டு வாழ்வில் சிறப்பும் மகிழ்ச்சியும் அடையக்கூடிய நல்ல ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு அமைந்துள்ளது. அதற்கான கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில், அதாவது மேசத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்கள் ராசியை சுப பார்வை பார்க்கின்றார். அனைத்தும் சுபபலன்களே நடக்கும். ராசிக்கு 5ஆம் இடத்தில் உங்கள் பூர்வ புண்ணிய இடத்தில் 5ஆம் அதிபதி சனி பகவானே ஆட்சி பெற்று அமர்ந்துள்ளது உங்களுக்கு மேலும் சிறப்பை கொடுக்கின்றது. எவர் ஒருவருக்கு 5ஆம் அதிபதி வலுப்பெறுகிறாரோ, எவர் ஒருவரின் ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி வலுப்பெறுகிறாரோ அவருக்கு 5ஆம் இடம் தரக்கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அவரை உங்களை விட்டு ஒருபோதும் அகலாது. அந்த பூர்வ புண்ணிய சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இதன் மூலம் பங்கு மார்க்கெட் தொழில் பன்மடங்கு வளர்ச்சி பெற்று லாபத்தை கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடுகள் தாராளமாக செய்யும் தொழிலை நம்பி செய்யலாம். குறிப்பாக லாட்டரி யோகம் உண்டு. அதை கொடுக்கக்கூடியவர் 5ஆம் அதிபதியே. இந்த திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த 2024ஆம் வருடம் நீங்கள் எடுக்கும் புதிய தொழில், புதிய முயற்சி, வேலை வெற்றி பெறும். உங்களின் தன வாக்கு குடும்ப அதிபதி செவ்வாய் பகவான் 3ஆம் இடமான வெற்றி ஸ்தானத்தில் இருப்பதால் தனம் வரவுக்கு பஞ்சம் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் உங்களது கைகளில் பணம் புரண்டு கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு காரியமாக, வேலை விஷயமாகவோ பண விஷயமாகவோ சிறுதூர பயணம் மேற்கொண்டால் கண்டிப்பாக பயணமும் வெற்றி பெறும். நீங்கள் எந்த காரியத்திற்காக பயணம் மேற்கொண்டீர்களோ அந்த காரியமும் ஜெயத்தில் முடியும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மீனத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது சிறப்பிலும் சிறப்பே. நான் ஏற்கனவே பதிவிட்ட துலாம் ராசி வீடியோக்களில் துலாம் ராசியினருக்கு ராகு மற்றும் கேதுவின் நிலைப்பாடுகளையும் அவர்களால் ஏற்படக்கூடிய நன்மை மற்றும் லாபங்களையும் நிறையவே சொல்ல இருக்கின்றேன். இதுவரை பார்க்காதவர் நண்பர்கள் ஜோதிட சதா என்று யூடியூப் சேனலில் சர்ச் செய்தால் சென்று பார்க்கலாம். இந்த 2024 புத்தாண்டு கேதுவின் மகம் நட்சத்திரத்தில் பிறந்துள்ளதாலும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மோட்சஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள், சிந்தனைகள் உருவாகும். தெய்வீக நாட்டம் ஏற்படும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். குலதெய்வ வழிபாடு இன்னமும் சிறப்பை தரும். சில பேர் தீர்த்த யாத்திரை சென்று வருவீர்கள். வெளிநாட்டு பயணங்கள் அதன் மூலம் உங்களுக்கு நன்மை தரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கைகூடும். ஆறாம் இட ராகுவால் அதிர்ஷ்டம் என்றாலும் எதிர்பாராத வகையில் பணவரவு உண்டாகும். இதற்கு முன்பு நீண்ட நாட்களாக உங்களை வாட்டி வதைத்த கடன்கள் இந்த வருடம் கண்டிப்பாக அடைபட்டுவிடும். அதற்கான லாப நோக்கோடும் நீங்கள் செயல்படுவீர்கள். என்ன வாழ்க்கடா சாமி, ஒவ்வொரு நாளும் நரகமாய் ரணமாய் வேதனைகள், இப்படி ஒரு வாழ்க்கை வாழத்தான் வேண்டுமா என்று எண்ணி வாழ்க்கையின் மீது வெறுப்பு கொண்ட உங்களுக்கு இந்த புத்தாண்டு ஒரு பொன் வசந்த ஆண்டாக இருக்கும் நண்பர்களே. மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக குறைந்து நிம்மதி பெறுவீர்கள். உங்களிடமே இருந்து உங்களின் காசு பணத்தை அனுபவித்து உங்களையே வேண்டாத மனிதராக்கி கொண்டிருப்பவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். அதன் மூலம் கூடி நிம்மதி பெறுவீர்கள். எதிரிகள் நண்பர்களாக மாறி உதவி செய்ய முன்வருவார்கள். வியாபாரம் செய்யும் வியாபாரிகளுக்கு இந்த ஆண்டு நல்ல மகசூல்தான். வியாபார தொழில் அதீத வளர்ச்சி பெற்று பொருட்கள் தேங்கி நிற்காமல் விற்று தீரும். நிறைவான லாபம் இருக்கும். 2024ஆம் ஆண்டு உங்களின் ராசிக்கு லாபஸ்தானத்தில் பிறந்துள்ளதால் கண்டிப்பாக இந்த வருடம் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான உச்சநிலை அடிதான் என்பதை மறவாதீர்கள். கண்விழி பிதுங்கி கஷ்ட ஜீவனத்தில் தவித்த காலம் கரைந்தும் விட்டது, கடந்தும் விட்டது. பொன்னான பொற்காலம் பிறந்து விட்டது. நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த வருடம் ஜொலிப்பார்கள். வாழ்வின் முன்னேற்றத்திற்கான என்னென்ன திட்டங்கள் தீட்டி வைத்திருந்தீர்களோ அதை அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறி வெற்றி களிப்பில் மகிழ்வீர்கள். உங்கள் ராசியின் நிலைப்பாடான வருட கிரகங்களான சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான் அனைவருமே மிக சிறப்பான நிலையில் அமர்ந்து உங்களுக்கு வலிமை சேர்க்கும் நிலையில் உள்ளார்கள். எனவே துலாம் ராசி நண்பர்களே, கவலை என்பதை விட்டு தள்ளுங்கள். தைரியமாக, சந்தோஷமாக, துணிச்சலோடு செயல்படுங்கள். உங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்து நிற்கிறது. இனி எல்லாமே லாபம், எல்லாமே சுபம், எல்லாமே ஜெயம். நன்றி, நன்றி, நன்றி.